கனகன்பட்டியார் கோயில் பயணிக்க அனைத்து நல்லவர்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏப்பா ப்ரெஷர் போகிறதுக்கு ஏதாவது மருந்துக்குதா? மருந்து கிதாவா? எவ்வளவு தடவைங்க நான் சொல்லிட்டு வரேன். ப்ரெஷருக்கு நீங்கள் டென்ஷனே ஆகக்கூடாது. நான் வேலையே அப்படி தானே, டென்ஷனே வேலை எனக்கு. சொல்லுப்பா ஏதாவது மருந்து. சொல்கிறேங்கய்யா. ஒன்றும் இல்லை, இந்த அகத்திக்கீரை சரிங்களா, வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே சரியாயிரும். என்னத அகத்திக்கீரையை நான் சாப்பிட்றதா? அது எப்படிப்பா சாப்பிட்றது? போச்சு போப்பா. அகத்திக்கீரை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்குற முதல் நாள்லாம் நீதான்பா. அகத்திக்கீரையை நல்ல வீட்டில் கொடுத்து நல்லா ஆராய்ஞ்சு அதுக்கு பழுப்பெல்லாம் நீக்கிட்டு வீட்டில் சொல்லு, ஒரு பொரியல் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். எண்ணெய் எல்லாம் இல்லாமல் பொரியல் பண்ணி அளவாக கொஞ்சம் நல்லா வேக வச்சு அதை சாப்பிட்டு வந்து வேக வச்சு பொரியல் பண்ணி சாப்பிடு. காரமெல்லாம் போட்டுறாத, சரியா? காரத்துக்கு குருமிளகு போடு. குருமிளகு போட்டு நல்லா செய்து கொடுக்க சொல்லி சாப்பிட்டு வா. அது கூட மத்தியானம் 5 வெண்டைக்காய், காலையில் 5 வெண்டைக்காய், சாயந்தரம் 5 வெண்டைக்காய். சாப்பாட்டுக்கு முன்னால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு வா, ப்ரெஷரே இருக்காது. சரிப்பா, செஞ்சு பார்க்குறேன்பா. சாமி நல்லா தான் சொன்ன சாமி, நான் சாப்பிட்டேன்னா எல்லாம் சரியா போச்சு. என்னது மொட்டையா சொல்கிற? ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்க அந்த அகத்திக்கீரை சாப்பிடுன்னு, அது என்னமோ ப்ரெஷரு அப்படின்னாங்களே, எல்லாம் ஏறி இருந்துதான் இப்போல்லாம் சரியா போச்சு ஐயா. உனக்கு கோடி கும்பிடுப்பா, நல்லா இருப்பா நீ. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.